கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 246ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நம்முடைய பரிசுத்தமான வாழ்க்கையில் ஞான ஸ்நானம் கர்த்தரையும் நம்மையும் இணைக்கிறது. எனவே நாம் கர்த்தரிடத்தில் பரிசுத்தமாக வாழ்வோம், அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் 1 பேதுரு 3:21. ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாய் இருக்கிறது. Baptism which corresponds to this now saves you not a removal of dirt from the body, but an appeal to God for a good conscience. 2 Peter chapter 3 verse 21. Thank you.
இயேசுராஜனின் திருவடிக்கு சரணம் சரணம் சரணம். ஆத்மநாதரின் மலரடிக்கு சரணம் சரணம் சரணம். இயேசுராஜனின் திருவடிக்கு சரணம் சரணம் சரணம். ஆத்மநாதரின் மலரடிக்கு சரணம் சரணம் சரணம். பார்ப்போற்றும் தூய தூய தேவனே, மெய்ராஜனே எங்கள் நாதனே, பயம் நீக்கும் துணையுமானீரே. சரணம் சரணம் சரணம். இயேசுராஜனின் திருவடிக்கு சரணம் சரணம் சரணம். இளைப்பாறுதல் தரும் தேவனே, என்னதும் மன்னிக்கும் அருள்நாதனே, ஏழை என்னை ஆட்சி தேற்றி காப்பீரே. சரணம் சரணம் சரணம். இயேசுராஜனின் திருவடிக்கு சரணம் சரணம் பலவீனம் யாவும் போக்கும் வல்லோரே, பலனீன்ற வலக்கரம் பிடித்தீரே, ஆவியாத்மா சரீரத்தை படைக்கிறேன். சரணம் சரணம் சரணம். இயேசுராஜனின் திருவடிக்கு சரணம் சரணம் சரணம். ஆத்மநாதனின் மலரடிக்கு சரணம் சரணம் சரணம்.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே இந்த 246வது வாரத்திலும் கூட 1 பேதுரு 3ஆம் அதிகாரம் 26வது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். 1 பேதுரு 3:21. ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் தேவனை பற்றும் நல் மனச்சாட்சியின் உடன்படிக்கையாக இருக்கிறது. ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாயிராமல் சொல்லப்படுது. கிறிஸ்தவர்கள் என்று சொன்னால் கட்டாயமாக அவர்கள் ஞானஸ்நானம் என்று சொல்லி ஒன்று எடுக்கணும். அதில் பல விதமான ஞானஸ்நானங்கள் சொல்கிறார்கள். குழந்தைகள் ஞானஸ்நானம், அப்புறம் பருவம் கடந்தவன் ஞானஸ்நானம், இப்படி பல விதமான ஞானஸ்நானங்கள் இருக்குது. ஆனால் குழந்தைகளுக்கு ஞானஸ்நானம் என்று சொல்லும் பொழுது அது சரியானது ஒன்று கிடையாது. இப்போ குழந்தையை நாம் பிரதிஷ்டை பண்ணுகிறோம், ஆண்டவருக்காக பிரதிஷ்டை பண்ணுகிறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதே சமயத்தில் ஞானஸ்நானம் என்பது ஒரு உடன்படிக்கை என்று சொல்லப்பட்டிருக்குது. ஆண்டவருக்கும் நமக்குள்ள ஒரு உடன்படிக்கை. ஒரு சிறு குழந்தை வந்து உடன்படிக்கை பண்ண முடியாது. ஏன்னா சரியான வயது வந்து அதற்கு தன் அறிவு, இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்லி தெரிஞ்ச பிறகுதான் அந்த பிள்ளை ஒரு மனுஷன் வந்து மற்றவங்களோட உடன்படிக்கை பண்ண முடியும். ஆகையினால அந்த உடன்படிக்கை என்பது மிகவும் முக்கியம். ஏன்னா ஆண்டவருக்கும் நமக்குமான ஒரு உடன்படிக்கை. அப்படி இருக்கும் பொழுது அந்த உடன்படிக்கையை நாம் சரியாக செய்கிறோமா அப்படின்னு சொல்லி நினைக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த உடன்படிக்கை மூலமாக நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்கிறோம், ஆண்டவர் தம்முடைய பிள்ளையாக நம்மை ஏற்றுக்கொள்கிறார் என்பதுதான் அர்த்தம். அந்த 2004வது வருடத்துல சுனாமி ஏற்பட்ட பொழுது இலங்கையில ஜெயராஜ் என்பவருடைய குடும்பம் இருந்திருக்கு. அந்த சுனாமி அலை வரும் பொழுது அவருடைய குழந்தை அந்த அலையோடு போய்விட்டதாம். அப்போ எல்லா இடங்கள்லையும் அவர்கள் தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு ஆஸ்பத்திரியில அந்த பிள்ளை இருக்கிறத பார்த்துருக்காங்க. உடனே அந்த ஆஸ்பத்திரி நிர்வாகத்திட்ட போய் கேட்டிருக்காங்க, இந்த குழந்தை எங்களே தான், அதனால தந்துருங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி 9 பேர், 9 குடும்பத்தில் உள்ளவங்க இது எங்களுடைய குடும்பம் தான், குழந்தை தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே ஆஸ்பத்திரி நிர்வாகத்துக்கு என்ன செய்யணும்னு தெரியல. உடனே கடைசியில் ஒரு நாள் இவர் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு ஆஸ்பத்திரியில் போய் பெரிய கலாட்டம் பண்ணிட்டாராம். உடனே இவரை பிடிச்சி ஜெயிலுக்குள்ள அடைச்சிட்டாங்களாம். அடைச்ச உடனே இவருக்கு ரொம்ப வருத்தம். அதுக்கு பிறகு அந்த கோர்ட்டு போன சமயத்துல கோர்ட்ல சொல்லியிருக்காங்க அந்த DNA test எடுக்கணும்னு சொல்லி. எடுக்கிற சமயத்துல அந்த குழந்தை வந்து இவங்களுடையதான்னு சொல்லி வந்துட்டான். பாருங்க, அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். அந்த குழந்தை யாருடையது அப்படின்னு சொல்லி கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்கு ஒரு அத்தாட்சி என்ன செய்யணும் வேணும். இவங்க தான் அந்த பெற்றோர் வந்து குழந்தையுடைய பெற்றோர்னு சொல்லி. அதே மாதிரி ஆவிக்குரிய பிரகாரமாக சாத்தானுக்கும் ஆண்டவருக்கும் ஒரு போராட்டம் இருக்கு. சாத்தான் சொல்றான், இவங்க எல்லாரும் ஆதாமுடைய பிள்ளைகள், ஆகையினால என்னுடைய பிள்ளைகள் தான் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆண்டவர் சொல்றாரு, இல்லை, நான் வந்து என்னுடைய ரத்தத்தினால அவர்களை மீட்டு கொண்டேன், ஆகையினால அவர்கள்லாம் என்னுடைய குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை என்ன செய்து ஆவிக்குரிய லெவலில் என்ன செய்து இருக்குது. யோவான் 3:1 போடுங்க பாருங்க. 1 யோவான் 3:1 நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதனாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். தேவன் தன்னுடைய பிள்ளைகள்னு சொல்லி சொல்றதுனால அவர் நம்ம மேல அவ்வளவு அன்பு என்ன செய்திருக்கார், வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். அது மாதிரி கலாத்தியர் 3:27 26, 27 உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே அப்படின்னு சொல்லி. நம்ம ஆண்டவருடைய பேரால நம்ம பிதாகுமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினால நம்ம அந்த உடன்படிக்கையை நாம செய்யும் பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறாரு, தன்னுடைய பிள்ளை, இந்த பிள்ளை என்னுடைய பிள்ளைன்னு சொல்லி என்ன செய்கிறாரு, ஏற்றுக்கொள்கிறான்னு சொல்லி. அப்ப ஆகையினால ஞானஸ்நானம் என்பது நம்ம மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்கும்போது நம்ம சரீரத்திலோட அழுக்கு போக்குறதுக்காக அந்த ஞானஸ்நானம் கிடையாது. நம்ம ஆண்டவரோட உடன்படிக்கை பண்ணுகிற ஒரு ஞானஸ்நானமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, நாம வந்து என்ன அந்த உடன்படிக்கை இங்க சொல்லும் பொழுது ஞானஸ்நானம் சொல்லும்போது நாம என்ன செய்யறோம், பாவத்துக்கு செத்து நீதிக்கு என்ன செய்யணும், பிழைக்கிறோம். ஆகையினால நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகளாக என்ன செய்யணும், இருக்கணும். நம்முடைய ஆண்டவருடைய நீதி மட்டும்தான் நம்ம ஆவிக்குரிய பிரகாரமாக நம்மை பிழைக்க வைக்கும், அவருடைய பிள்ளையாக நம்மளை ஏற்றுக்கொள்ள செய்யும். அப்போ அப்படி ஒரு உடன்படிக்கை செய்யறதுக்கு நம்ம எப்போதும் தயாராக என்ன செய்யணும், இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான ஒரு காரியம். ஞானஸ்நானமானது மாம்ச அழுக்கை நீக்குதலாக இருக்காமல் தேவனை பற்றும் நல் மனசாட்சியின் உடன்படிக்கையாக இருக்கிறது. நாம அந்த ஞானஸ்நானத்தை பெற்றோம்னா அதுக்கு பிறகு நல் மனசாட்சி நமக்கு என்ன செய்யணும், இருக்கணும். பாவமான காரியங்களை செய்யக்கூடாது, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யக்கூடாதுங்கிறதுல நம்ம ரொம்ப உறுதியாக என்ன செய்யணும், இருக்கணும். நல் மனசாட்சி நமக்கு என்ன செய்யணும், இருக்கணும். அந்த அப்ப நம்ம நினைக்கணும், நம்ம ஆண்டவரோட உடன்படிக்கை பண்ணியிருக்கோம், இந்த பாவமான காரியங்கள் செய்யக்கூடாது, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்ம செய்யக்கூடாதுங்கிறதுல ரொம்ப உறுதியாக என்ன செய்யணும், இருக்கணும். அதுக்காக தான் அந்த உடன்படிக்கை. ஒருவேளை வெளித்தோட்டத்துல ஏதோ தண்ணியில நம்ம மூழ்கி எழுந்தோம் அப்படிங்கிற அளவுல இல்லாம இந்த மனசாட்சியிலையும் அதுவும் கூட சுத்தமாகக்கூடியதாக என்ன செய்து இருக்குதுங்கிறது இந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிகிறோம். அதனால ஞானஸ்நானம் பெற்ற கிறிஸ்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்று நாம் அனைவரும் அது எப்போது உணர்ந்து வாழத்தக்கதாக நாம் ஆண்டவரத்துல நம்ம ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.